நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நபித்தோழரை பார்த்து மலக்குமார்கள் வெட்கப்படுறதா சொல்கிறாங்க. அந்த நபித்தோழருடைய பெயர் என்னன்னு தெரியுமா? அவர்தான் உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் யார் தெரியுமா? இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மருமகனாக வேற இருக்கார். இப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற ஒரு நபித்தோழர் தான் இவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 4 பெண் பிள்ளைகளான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த 4 பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. இந்த 4 பெண் பிள்ளைகளில் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹஸ்ரத் உத்மான் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மணம் முடித்து கொடுத்தாங்க. அவங்களும் சிறிது காலம் இருந்தாங்க. அவங்க நோய்வாய்ப்பட்டு அல்லாஹ்வின் நாட்டப்படியே அவங்க மௌத்தாயிட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய இன்னொரு மகளான உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள மணம் முடித்து கொடுத்தாங்க. அவங்களும் சிறிது காலத்திலேயே மௌத்தாயிட்டாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், உதுமானே, எனக்கு 100 பெண் மக்கள் இருந்தாலும் அந்த 100 பெண் மக்களை ஒருவர் பின் ஒருவர் மௌத்தானாலும் அந்த 100 பெண் மக்களையும் நான் உங்களுக்கு மனம் முடித்து கொடுப்பேன்னு ஒரு நற்செய்தியை சொன்னாங்களாம் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கு. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வீட்டில் அமர்ந்திருக்காங்க. அந்த டைமில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க வராங்க. கதவை தட்டி உள்ளே வர பர்மிஷன் கேட்டு உள்ளே வந்து உக்காடுறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரண்டை கால் வெளியே தெரிஞ்சிருக்கு. அதை ஐஷா ரலியல்லாஹு அவங்களும் பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. சிறிது நேரம் கழித்து உமர் ரலியல்லாஹு அவங்களும் வராங்களாம். ரசூல்லா கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு உள்ளே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களாம். அப்போதும் அவங்களுடைய கரண்டை கால் வெளியே தெரிஞ்சுதான். மூணாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வராங்க. அதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஆடையை உடனே ஏற்றி சரி செஞ்சுட்டு உள்ளே வர சொன்னாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க. 3 பேரும் பேசிட்டு 3 சஹாபாக்களும் கூட பேசிட்டு கிளம்பிட்டாங்களாம். வீட்டை விட்டு வெளியே போனாங்களாம். அதுக்கப்புறம் ஐஷா ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்டாங்களாம், யார் ரசூலுல்லாஹ், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்கள வரும்போதும் உமர் ரலியல்லாஹு அவங்க வரும்போதும் உங்களுடைய ஆடையை சரி செய்யலை, உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வரும்போது மட்டும் எதுக்கு நீங்கள் உங்கள் கரண்டை காலை மூடினீங்க, எதுக்கு உங்களுடைய ஆடையை சரி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதற்கு ரசூலுல்லாஹ் ஒரு பதிலை கொடுத்தாங்களாம். உஸ்மானை பார்த்து மலக்குமார்களே வெட்கப்படும் போது நான் வெட்கப்படக்கூடாதான்னு ஒரு பதிலை சொன்னாங்களாம். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாணம் வாய்ந்த உதுமான் ரலியல்லாஹு அவங்க ஒரு நபித்தோழராக திளைச்சி இருந்திருக்காங்க.